Hi hello friends, welcome to GTS Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸில் ஒரு சூப்பரான ஆஃபரோட பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸில் நிறைய நியூ நியூ வெரைட்டிஸ் ஆஃப் ரோசஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். மேக்ஸிமம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா பூக்கள் பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் கொண்டு வந்திருப்போம். ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப நம்ம சேனலில் ஃபாஸ்ட் மூவிங்கில் போய்கிட்டு இருக்கிற ஒரு வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வித் ஆரஞ்சு ரோஸ் தாங்க. ஸோ ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 பூக்களுக்கு மேலே இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு டபுள் கலரில் சூப்பரான ஒரு வெரைட்டி ரோசஸ். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர்ஸில் நிறைய கொத்து கொத்தா பூக்கிற வெரைட்டி ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஃபுல் வீடியோ வாங்க பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு ஆஃபர். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்ஸ்ல 3 பிளான்ட்ஸ் நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஏதாவது 3 பிளான்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். 3 பிளான்ட்ஸ் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அது கூட ரோசஸ்க்கு யூஸ் ஆகுற மாதிரியான ஒரு ரோஸ் மிக்ஸ் உரம் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ செம்ம சூப்பரான ஒரு ஃப்ரீ கிஃப்ட் உங்களுக்கு. ஸோ இந்த ஆஃபர் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ரோஸ் மிக்ஸ் உரம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால சம்மரும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம வீக்லி அதாவது வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக ஆஃபர் இருக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆஃபர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் எந்த நாள் ஆஃபர் போடுறோம் அப்படிங்கிறத சொல்ல மாட்டோம். என்னைக்கு வேணாலும் வீக்லி, அதாவது அந்த வாரத்தில் என்னைக்கு ஃப்ரீயாக இருக்குமோ அன்னைக்கு ஆஃபர் போடுறோம். வாங்க ஃபுல் வீடியோ பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் இருக்கிற எந்த பிளான்ட்ஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டும்தான் உங்களுக்கு, ஓகேவா? செம்ம சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்ஸு எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக நிறைய பிரான்ச்சஸோட நிறைய பூக்களோட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு gold with orange colour rose, Serishma ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சில்வர் லைன் ஆர் பேபி பேரடைஸ்னு சொல்லுவோம். செம்ம சூப்பராக ஒரு டபுள் கலரில் நிறைய பஞ்ச் பஞ்சாக பூக்கிற வெரைட்டி மட்டும்தான் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு baby paradise rose. So back சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் ஷேட்லேயும் சூப்பராக இருக்கும். நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது கல்கத்தா ரோஸ். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பினட்டா ரோஸுன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லவ் அண்ட் பீஸ் ரோஸுன்னு சொல்லுவோம், சேஞ்சிங் ரோஸுன்னு சொல்லுவோம். ஸோ ஒரே பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா 3-4 கலராக ரோஸ் ஃப்ளவர்ஸ் இருக்கும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்சிங் ரோஸு, ஓகேவா? ஸோ இதில் எந்த பிளான்ட்ஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் கேட்லாக்லேயே ஆட் பண்ணி அனுப்பலாம். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு நாட்டு ரோஸ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆர்கிட் ரோஸ். எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக துளிரோடு இருக்குது. ஸோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா dark pink HD rose. So இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நிறைய மொட்டுக்களோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது, dark pink HD rose. So பூவோட வெயிட் தாங்காமல் எல்லாம் வளைஞ்சு அப்படியே வளைஞ்சிட்ருக்கு. ஸோ சூப்பரான ஒரு variety dark pink HD rose. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணுற British queen rose. 8 inch பாட்டில் ஸ்டாக் வந்திருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. Not rose மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி. அது மட்டும் இல்லை, நல்ல ஃபான்ஸ் க்ரீமில் நமக்கு வாசம் வரும் இல்லைங்களா, அந்த ஃப்ராக்ரன்ஸ் இதுலேயும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு ரோஸ் மாதிரி நிறைய கொத்து கொத்தாக பூக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் கொட்டாது. ஓகேங்களா? உங்களுக்கு 4-5 டேஸ் வரைக்கும் நல்லா இருக்கும் ஃப்ளவரு. சூப்பரான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் உள்ள வெரைட்டி. எவ்வளோ மொட்டுகள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கல்கத்தா ரெட் ரோஸு. ஒரு டைம் ஸ்டாக் கொண்டு வந்து மறுபடியும் ரீஸ்டாக்கே பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு என்கொயரி கேட்டுகிட்டே இருந்தீங்க இந்த ரோசஸில். இப்போ வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 2 டேஸ் ஆஃபர். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டார்க் பிங்க் ஹெச்டி ரோஸில் 8 இன்ச் பாட்டு சூப்பராக இருக்குங்க. பிளான்ஸ் அவ்வளோ அல்டிமேட்டாக சூப்பராக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மார்வெல் ஆரஞ்சு. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனகாமர கலரில் நிறைய மொட்டுக்கள் வைக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு ஆரஞ்சு ஜெடிகா. அவ்வளோ சூப்பராக எவ்வளோ பஞ்ச் பஞ்சாக பூக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு எப்பவுமே பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். நிறைய கொத்து கொத்தாக பூக்கிற வெரைட்டி மட்டும் தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிராபிள் பேண்டா ஆரஞ்சு. ஸோ நிறைய மொட்டுக்களோட சூப்பராக இருக்குங்க. ஸோ அதோட பெட்டல்ஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான வெரைட்டி மிராபிள் ஆரஞ்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு கிரிக்கிரி, ரெட்டு மினியேச்சர்னு சொல்லுவோம், மூக்குத்தி ரோஸ்ன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் பிளான்ட்ஸ் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது white avalanche rose. So stock இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் ஆஃபர் கொடுத்தாங்களேன்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிளான்ஸ் ஆஃபரில் கிடைக்காம போயிடும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் பிளான்ஸ் அவைலபிள் கேட்டிங்க அப்படின்னா அவைலபிள் சொன்னாங்கன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான அராபிக் பன்னீர் ரோஜா. சூப்பராக உங்களுக்கு வந்து நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பன்னீர் ரோஸ் வெரைட்டி.
அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது அழகான ரெட் பீனோ ரோஸு. உங்களுக்கு கொத்து கொத்தா பூக்கள் பூக்கும். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், ரொம்ப அழகாக இருக்கும். ரெட் கலரில் நல்ல ஒரு டார்க் மெரினிஷ் ரெட் கலரில் பூக்கள் பூக்கக்கூடிய வெரைட்டி நிறைய பூக்கும். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ரெட்டு டைகர் ரோஸு, ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கக்கூடிய அழகான வெரைட்டி. ரெட்டு கொடி rose only one plants available இருக்குது. ஸோ சூப்பராக நல்லா புஷ்ஷியாக இருக்குது ரெட்டு கொடி. Budget friendly mother plant. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஒரு லாவெண்டர் கலர் ரோஸு. இது ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் இருக்குது. பேபி பிங்க் கலர் ஹெச்டி ரோஸுங்க, சூப்பரான ஒரு வெரைட்டி. ஃபைனலாக நம்ம பார்க்குறது காப்பர் ஆஸ்டின் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்பு கலரில் சூப்பராக நிறைய பூக்கள் பூக்கும். ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய சூப்பரான வெரைட்டி. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டார் எல்லோ ரோஸு, நிறைய பூக்கிற ஒரு சூப்பரான மிராபல் வெரைட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ஸில் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. 3 ரோஸ் பிளான்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு ரோஸ் மிக்ஸ் உரம் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோ போட்டேன்னா அப்போ தான் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.